சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 20, இறை வார்த்தை 4. உமது மனம் விரும்புவதை அவர் உமக்கு தந்தருள்வாராக, உம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதர் இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு தங்கும் பொழுது மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த உலகத்தில் வாழ முடியும். நிறைவு இல்லாத எதையாவது நாம் தேடிக்கொண்டு இருந்தோமே என்றால் இந்த நாளிலே நிறைவு தரக்கூடிய நற்கருணை நாதரை தேடி வருவோம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைகள் எல்லாவற்றையும் அவர் எடுத்து மாற்றி நிறைவானதை உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது யாருடைய திட்டத்தை நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றோம், யாருடைய திட்டத்தை நிறைவேற்ற இந்த உலகத்திலே நாம் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் அவருடைய சாயலாக படைத்தார். உருவத்தில் நாம் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் நமது உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆத்துமா ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய செயல்களுக்காக, கடவுளுடைய பரிசுத்தத்திற்காக, கடவுளுடைய நன்மைத்தனத்திற்காக, அவருடைய வார்த்தைக்காக ஏங்கி தவித்து கொண்டு இருக்கின்றது. இதை நாம் புரியாமல் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எனவே தாம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது நாம் ஜெபிக்கின்றோம். விண்ணகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்திலும் நிறைவேற வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கின்றோம். ஆனால் பாருங்கள், நாம் யாருடைய திட்டம் நிறைவேற போராடி கொண்டு இருக்கிறோம் இந்த உலகத்தில் என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இதுவரை எவ்வளவோ மன விருப்பங்கள் உங்களுக்கு இருந்திருக்கின்றன. எவ்வளவோ மன விருப்பத்தின்படி நீங்கள் ஆண்டவரிடம் போய் கேட்டிருக்கிறீர்கள். சில நேரம் உங்களுடைய விசுவாசத்தின்படி ஆண்டவர் ஆசீர்வதித்திருப்பார். சில நேரங்கள் நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இந்த நாளில் இருந்து ஆண்டவரே, உம்முடைய திட்டத்தை என்னுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தும், உம்முடைய திட்டத்தை எங்களுடைய குடும்பத்தில் வெளிப்படுத்தும், உம்முடைய திட்டத்தை என்னுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுத்தும், உம்முடைய திட்டத்தை என்னுடைய மனைவியுடைய வாழ்க்கையிலும் கணவருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் செபியுங்கள். உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும், உங்களுடைய ஜெபத்தில் ஒரு மாற்றம் வருவதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். ஆம் பிரியமானவர்களே, எனவே தான் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு செய்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எப்படி இருந்தால் செய்வார் தெரியுமா? நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்மை தூய்மைப்படுத்தி கொண்டு யாரையும் கஷ்டப்படுத்தாதபடி, யாருடைய வாழ்க்கையிலும் விளையாண்டு விடாதபடி, யாருக்கும் துரோகம் செய்து விடாதபடி நேர்மையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரை தேடி வரும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களோடு வந்து குடியிருந்து விடுவார். அப்பொழுது நீங்கள் கேட்கும் பொழுது அது உங்களுடைய குரல் அல்ல, அது கடவுளுடைய குரலாக மாறுகின்றது. அந்த கடவுளுடைய குரல் தான் தந்தை கடவுளிடம் கேட்கும்படியாக பரிசுத்த ஆவியுடைய வல்லமையினால் உங்களால் கேட்க முடிகின்றது. உடனடியாக அவர் அற்புதங்களை செய்வார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் தந்தையிடம் போய் ஜெபித்தார். யாருக்காக ஜெபித்தார்? உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய மீட்பிற்காகவும் அவர் ஜெபித்தார். ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவரை தொட்டார். ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில் இருந்தார். ஆண்டவர் இயேசுவோடு கூட நடந்து அவருடைய மீட்பின் திட்டத்தை வெளிப்படுத்தி அதை செய்து முடித்தார். அதற்காக நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? மத்தேயு நற்செய்தி 6வது அதிகாரம் 33வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள், அப்பொழுது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இவை அனைத்தும் என்றால் எது தெரியுமா? உங்களுடைய உள்ளத்தின் விருப்பம் எல்லாவற்றையும் அவர் சேர்த்து தருவார். இதுவரை நீங்கள் கேட்டது கிடைக்காமல் இருக்கலாம். நீங்கள் இவ்வாறு மாறி ஜெபித்து பாருங்கள், அந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்து முடிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய திட்டம் நிறைவேறப்பட வேண்டும், எங்களுடைய திட்டம் நிறைவேறக்கூடாது என்பதை நீங்கள் சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படை, அவற்றை வெற்றியுடன் செய்து முடிப்பாய் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமது செயல்களை ஆண்டவரிடம் ஒப்படைக்கக்கூடிய வேளையிலே, ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லை, நான் காற்றடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றேன், என்னால் இந்த காரியங்களை செய்ய முடியாது, நீரே வந்து இந்த காரியங்களை செய்யும் என்று சொல்லி அவரோடு பேசி பாருங்கள், அவரோடு ஜெபித்து பாருங்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் பெரிய காரியங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார், அடையாளங்களை காண்பிப்பார். உங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தின் ஆசைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி அப்படியே உங்களை உயர்த்துவதை மற்றவர்கள் பார்க்க முடியும். எனவே கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள். அதே போல் இது வரக்கூடிய வாரம் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போங்கள். சனிக்கிழமை போய் நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து நற்கருணை நாதரை உங்களுடைய உள்ளத்திலே சுமந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நாம் பாவ அறிக்கை இட்டு மனம் மாறாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து எப்படியாவது தப்பிச்சு மோட்சத்துக்கு சென்று விடலாம் என்று சொல்லி நினைத்தோமே என்றால் அது நம்மளுடைய முட்டாள்தனம் என்பதை நாம் அறிந்து கொண்டு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளை மனதில் நிறுத்தி அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ்வோம். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை தாங்கி வழி நடத்துவார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை பலப்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனம் விரும்புவதை அவர் உங்களுக்கு செய்வார். அவருடைய திட்டத்தை உங்கள் வழியாக வெளிப்படுத்தி அவற்றை செய்து முடிப்பார். எனவே வாழக்கூடிய இந்த நாட்களிலே, இருக்கக்கூடிய காலகட்டங்களிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நாங்கள் உமது விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும். இதுவரை எங்களுடைய திட்டத்திற்காக ஜெபித்தது போதும், எங்களுடைய திட்டங்களை செய்து தோல்வியுற்றது போதும், உமது திட்டம் நிறைவேறட்டும் என்று சொல்லி நாம் மன்றாடுவோம். உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து உருக்கமாக நற்கருணை நாதரிடம் இந்த நாளில் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. யாருடைய திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு இருக்கிறீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு கேட்டு ஆண்டவரே, அதன் வழியாக நீரே எங்களுக்கு பதிலை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தகப்பனே, நாங்களாக உமது திரு சமூகத்தில் வர முடியாது. ஆனால் நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது, நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது, நீர் எங்களை வழிநடத்தக்கூடிய நேரத்திலே, நீர் எங்களை பலப்படுத்தக்கூடிய நேரத்திலே, நீர் எங்களோடு பயணிக்கக்கூடிய நேரத்திலே, நீரே எங்களோடு தங்கக்கூடிய நேரத்திலே எல்லாவற்றையும் நாங்கள் நிறைவேற்றுவோம் சுவாமி. உமது திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் எவ்வளவோ பாவங்களை செய்த பொழுதும் மீண்டும் மீண்டும் எங்களை தேடி வந்து எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. தொடர்ந்து நீர் விரும்பக்கூடிய பரிசுத்தத்தில் நிலைத்திருக்கவும், தொடர்ந்து என் ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்றவும், நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் கூட இருந்து வழிநடத்துவீராக. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றீர். இளமை பருவத்தின் பாவங்கள் நினையாதபடி மீண்டும் எங்களை தேற்றி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளுடைய திட்டத்திற்காக நாம் காத்திருப்போம். உங்களுடைய திட்டத்தையும் கடவுள் நிறைவேற்றுவார். அவருடைய திட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற முயற்சிக்கும் பொழுது உண்மையுமாக அவர் செயல்படுவார். இப்பொழுது அவர் தரக்கூடிய அந்த திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.